கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடும் வாராகி போற்றி போற்றி. என் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்திட்ட வாராகி போற்றி போற்றி. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடும் வாராகி போற்றி போற்றி. என் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்திட்ட வாராகி போற்றி போற்றி. வேதனைகள் நிறைந்த என் வாழ்வில் மகிழ்ச்சி தந்திட்ட வாராகி போற்றி போற்றி. திக்கற்று நின்ற என்னை இருகரம் தந்து காப்பாற்றிய வாராகி போற்றி போற்றி. வேதனைகள் நிறைந்த என் வாழ்வில் மகிழ்ச்சி தந்திட்ட வாராகி போற்றி போற்றி. திக்கற்று நின்ற என்னை இருகரம் தந்து காப்பாற்றிய வாராகி போற்றி போற்றி. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடும் வாராகி போற்றி போற்றி. என் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்திட்ட வாராகி போற்றி போற்றி. புயலென வந்திடும் நிழலென நின்றிடும் வாராகி போற்றி போற்றி. அங்கெங்கெனாதபடி எங்கும் நிறைந்திட்ட வாராகி போற்றி போற்றி. புயலென வந்திடும் நிழலென நின்றிடும் வாராகி போற்றி போற்றி. அங்கெங்கெனாதபடி எங்கும் நிறைந்திட்ட வாராகி போற்றி போற்றி. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடும் வாராகி போற்றி போற்றி. என் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்திட்ட வாராகி போற்றி போற்றி. பூ போல மென்மையாய் குழந்தை மனம் படைத்த வாராகி போற்றி போற்றி. சக்தி ஸ்வரூபிணி சாந்த ஸ்வரூபிணி வாராகி போற்றி போற்றி. பூ போல மென்மையாய் குழந்தை மனம் படைத்த வாராகி போற்றி போற்றி. சக்தி ஸ்வரூபிணி சாந்த ஸ்வரூபிணி வாராகி போற்றி போற்றி. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடும் வாராகி போற்றி போற்றி. என் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்திட்ட வாராகி போற்றி போற்றி.
தேடினேன் தேடினேன் நிம்மதியை நான் தேடினேன், தந்தேன் தந்தேன் என திக்கு முக்காடிடும் புன் சிரிப்பை எனக்கு நீ தந்தாய். தேடினேன் தேடினேன் நிம்மதியை நான் தேடினேன், தந்தேன் தந்தேன் என திக்கு முக்காடிடும் புன் சிரிப்பை எனக்கு நீ தந்தாய். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடும் வாராகி போற்றி போற்றி. என் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்திட்ட வாராகி போற்றி போற்றி. நாடினேன் நாடினேன் உன் சன்னதி கதியென உன்னை நான் வணங்கினேன், எப்பொழுதும் நானே துணை என்று எனக்கு நீ துணையாகினாய். நாடினேன் நாடினேன் உன் சன்னதி கதியென உன்னை நான் வணங்கினேன், எப்பொழுதும் நானே துணை என்று எனக்கு நீ துணையாகினாய். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடும் வாராகி போற்றி போற்றி. என் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்திட்ட வாராகி போற்றி போற்றி. எங்கு சென்றாலும் அனைத்து செயல்களிலும் வெற்றியை தேடி தந்தாய், துன்பத்தை துடைத்து இன்பமாய் என் வாழ்வை நீ மாற்றினாய். எங்கு சென்றாலும் அனைத்து செயல்களிலும் வெற்றியை தேடி தந்தாய், துன்பத்தை துடைத்து இன்பமாய் என் வாழ்வை நீ மாற்றினாய். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடும் வாராகி போற்றி போற்றி. என் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்திட்ட வாராகி போற்றி போற்றி. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடும் வாராகி போற்றி போற்றி. என் கண்ணில் வழியும் கண்ணீரை துடைத்திட்ட வாராகி போற்றி போற்றி.